வணக்கம், welcome to S K channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து விநாயகருக்கு பிடித்தமான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை. இதுக்கு ஒரு கிண்ண அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மாவு தான். நம்ம கொழுக்கட்டைக்காக ஸ்பெஷலாலாம் ஒன்றும் அரைக்கலை. இந்த மாவை ஒரு நார்மல் ஹீட்டில் வச்சுட்டு வறுத்துப்போம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாவு வந்து சூடானாலே போதும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுருவோம். அதே பாத்திரத்தில் அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ண அளவு தண்ணி எடுத்துப்போம். தண்ணியை வந்து லேசாக சுட்டாலே போதும். அதே டைமிங்கில் மைதா மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து தனியாக கரைச்சி வச்சுப்போம். இந்த தண்ணியில் நம்ம மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து மாவு வறண்டு போகாமல் வச்சுக்கும். நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஆற வச்சுருக்கிறீங்களா அரிசி மாவு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒன்றும் தண்ணி வந்து கொதிக்கணும்லாம் இல்லை, லேசாக சுட்டாலே போதும். இப்போ வந்து எல்லா மாவையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். கட்டிப்படாமல் கிண்டி விட்டுக்கணும். அப்படியே கட்டிப்பட்டாலுமே மாவு ஆறின பின்னாடி நம்ம கை வந்து தாங்கக்கூடிய அளவு சூட்டில் நம்ம அப்படி நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா சாஃப்டாகிக்கும். இப்போ ஒரு அரை கிண்ணம் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலையும் உள்ளே சேர்த்துப்போம். இந்த பால் வந்து சேர்க்கும்போது கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு ஆறட்டும். பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்குவோம். ஒரு ஐம்பது கடலைப்பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு லேசாக ரெண்டு ஓட்டு ஓட்டிப்போம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வச்சுக்கணும். இப்போ ஒரு சின்ன கிண்ண அளவு வெல்லம் எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணிப்போம். நம்ம பொடிச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பையும் அதோடு சேர்த்துப்போம். ஒரு கிண்ண அளவு தேங்காய் எடுத்துப்போம், அதையும் சேர்த்துப்போம். துருவின தேங்காய். இந்த அளவுகளுக்கு ஒரே கிண்ணத்தை தான் பயன்படுத்தியிருக்கேன். சம அளவு எடுத்துட்டாலே போதும். ஒரு ஸ்பூன் ஏலச்சுக்கு அதையும் சேர்த்துப்போம். துளியூண்டு உப்பு அதையும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ வந்து மீதம் இருக்கக்கூடிய கடலைப்பருப்பு மாவையும் சேர்த்துப்போம். நல்லா கிளறி விட்டுக்கணும்.
அது கொஞ்சம் கெட்டி இல்லாமல் இருக்கும், ஆனால் ஆற ஆற வந்து நல்லா கெட்டியாகிக்கும். அது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ இந்த மாவு வந்து சூடு ஆறிடுச்சு. நம்ம கை தாங்கக்கூடிய அளவு சூட்டில் இருக்குது. இப்போ கையை வச்சு நல்லா கிளறி பிணைஞ்சுக்குவோம். நம்ம மாவு எந்த அளவு பிசைகிறோமோ அந்த அளவு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் உருட்டை வரணும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு ஒரு கவரில் தான் வச்சுருக்கேன். நம்ம வாழை இலை கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உருண்டையை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டவரா கிண்ணத்தில் வச்சுட்டு அமுக்கிட்டோம் அப்படின்னா அதோட அடிப்பாகம் இருக்க அளவுக்கு நைஸாக ரவுண்டாக வந்துடும். இப்போ நம்ம கிளறி வச்சுருக்கக்கூடிய பூரணத்தை அதில் சேர்த்து அப்படியே மடித்து விட்டு அந்த ஓரப்பகுதியெல்லாம் அமுக்கி விட்டுக்குவோம். இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு சில்லுமே தேவையில்லை. இது பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இதே போல் நமக்கு தேவையான அளவு செஞ்சுக்குவோம். இப்போ கோபுர கொழுக்கட்டையும் அதிலே செய்வோம். அதுக்கு ஒரு உருண்டையாக மாவு எடுத்துகிட்டு நல்லா உருட்டி விட்டுட்டு இது போல் செஞ்சுக்குங்க. நம்ம கட்டை விரலை வச்சு உள்ளே அமுக்கி விட்டு ஒரு கிண்ணம் ஷேப்பில் அதை தட்டிக்கணும். இப்போ அந்த நடுவை பூரணத்தை வச்சு அமுக்கிக்கணும். நல்லா கையினாலேயே அந்த மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே கோபுரம் ஷேப்புக்கு கொண்டு வரணும். நமக்கு எந்த ஒரு அச்சுமே தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம கையிலே செஞ்சிடலாம். இதே போல் நமக்கு தேவையான அளவு செஞ்சுப்போம் எல்லா மாவையும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு அந்த இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து மாவை வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். அப்படிங்கிற பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சட்டுன்னு குயிக்கான டைமில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ.